ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா 10வது கணித பாடத்தில் 1வது பாடம் உறவுகளும் சார்புகளும் பாடத்தில் எடுத்துக்காட்டு 1.23 உங்கள் புக்கில் பேஜ் நம்பர் 29ல் இருக்குது. இது வந்து ஒரு முக்கியமான 5 மார்க் கொஸ்டின், சரிங்களா? நம்ம போடுறது எல்லாமே முக்கியமான 5 மார்க் சம்ஸ் தான் போட்டுட்ருக்குறோம். இது திரும்ப திரும்ப பார்த்து நல்லா தரவு பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இது வந்து சார்புகளின் சேர்க்கை அப்படிங்கிற ஹெட்டிங்கில் வருது. F of x equal to 2x plus 3 இதெல்லாம் கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. G of x equal to 1 minus 2x, h of x equal to 3x. மூணு சார்பு கொடுத்துருக்குறாங்க. F of X 1, g of x 1, h of x 1, மூணு சார்பு கொடுத்துட்டு இதை ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. F of g of h equal to f of g of h என நிறுவுக. பார்த்தா ஒன்று போல தான் தெரியும், ஆனால் ப்ராக்கெட் பாருங்கள், இங்கே ஜி ஆஃப் ஹெச்சில் ப்ராக்கெட் இருக்குது, இங்கே எஃப் ஆஃப் ஜியில் ப்ராக்கெட் இருக்குது. ஸோ ப்ராக்கெட் தான் இங்கே டிஃப்ரென்ஸாக இருக்குது, சரிங்களா? இதை பார்த்துக்கலாம், ஓகேங்களா? எப்போவுமே இந்த மாதிரி நம்ம ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னாலே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இதான் ப்ரூஃப் பண்ண வேண்டியது. இந்த ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடில் உள்ளது லெஃப்ட் ஹேண்ட் சைடு LHS அப்படின்னு சொல்லுவோம். இந்த பக்கம் உள்ளது ரைட் ஹேண்ட் சைடு RHS. எப்போவுமே ஈக்குவல்ட்டுக்கு லெஃப்ட் சைடில் உள்ளது கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு, அது ஈக்குவேஷன் நம்பர் 1ன்னு வச்சுக்கணும். ரைட் ஹேண்ட் சைடில் உள்ளது கண்டுபிடிக்கணும், அது ஈக்குவேஷன் நம்பர் 2ன்னு வச்சுக்கணும். ரெண்டோட ஆன்சரும் ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஈக்குவலாக இருந்தால் நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம்னு அர்த்தம், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இப்போ LHS கண்டுபிடிக்க போகிறோம். தீர்வு போட்டாச்சு. இது வந்து ரொம்ப ஒரு கதை மாதிரி தான், ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க ஒரு மாதிரி எக்ஸ் நம்பர் மாறி மாறி இருக்குதுன்னு நினச்சி பயந்துட வேண்டாம். ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். எப்பவுமே ஃபஸ்ட்டு LHS பாருங்கள், ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் உள்ளது LHS அப்படின்னு சொன்னேன். LHSல ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் இருந்தால் முதல்ல கண்டிப்பாக ப்ராக்கெட் தான் செய்யணும். ஃபஸ்ட்டு கண்டிப்பாக என்ன தான் செய்யணும்? ப்ராக்கெட் தான் செய்யணும். பாருங்கள், இதில் ப்ராக்கெட் எங்கே இருக்குது? இந்த இருக்குது பாருங்கள், G of h, G of h ப்ராக்கெட்டை எழுதியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் கண்டுபிடிக்கணும். ஸோ ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குது? ஜி ஆஃப் ஹெச் இருக்குது. ஸோ ஜி ஆஃப் ஹெச் கண்டுபிடிக்கிறோம். இதை எக்ஸ் கூட நம்ம சேர்க்க போகிறோம், சரிங்களா? ப்ராக்கெட்டில் உள்ளதை எழுதி எக்ஸ்ட்ரா என்ன சேர்த்துருக்குறோம்? ஒரு எக்ஸை சேர்த்துருக்குறோம். ப்ராக்கெட் கண்டுபிடிக்கணும். ஸோ ப்ராக்கெட்டை எழுதி எக்ஸ்ட்ரா என்ன போட்டிருக்கிறோம்? ஒரு எக்ஸ். எப்பவுமே எக்ஸை எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கணும், சரிங்களா? ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிக்கிறேன். நல்ல ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நினச்சிக்கோங்க, எக்ஸுங்கிறது ஒரு ஆள், இது ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஜிங்கிற ஒரு ஆள் இருக்குது, ஹெச்சுங்கிற ஆள் இருக்குது. இங்கே பாரு, ஜிங்கிற ஆள் இந்தா இருக்கிறாங்க, ஹெச்சுங்கிறது இந்தா இருக்கிறாங்க, சரியா? எக்ஸை நீ யாராவது ஒருத்தர்கிட்ட சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்கிறோம். எப்போவுமே எக்ஸ் யார் கூட சேர்ந்துக்கும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள ஆள் கூட சேர்ந்துக்கிட்டு அடுத்த ஆளை வெளியே துரத்திரும். அதே தான் அங்கே பாருங்கள், எக்ஸு யார் கூட சேருது? ஹெச் கூட சேருது. ஸோ ஹெச் ஆஃப் எக்ஸ் உள்ளே சேர்ந்துக்கிடுச்சு. ஜியை அவுட் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருச்சு? வெளியே தள்ளிருச்சு. புரியுதா இது உங்களுக்கு ஈஸியாக?
எக்ஸ் யாரு கூட சேருது? பக்கத்தில் உள்ள ஹெச் கூட சேர்ந்து என்னவாயிருச்சு? ஹெச் ஆஃப் எக்ஸ் ஆயிருச்சு. ஜி வெளியில் போயிருச்சு. ஓகேங்களா? அந்த ஜியை அப்படியே போட்டுக்கோங்க. ஹெச் ஆஃப் எக்ஸ், ஹெச் ஆஃப் எக்ஸில் ஹெச் ஆஃப் எக்ஸ் மேலே தேடி பாருங்கள். ஹெச் ஆஃப் எக்ஸ் எங்கே இருக்குது? இந்த இருக்குது 3x. அப்போ ஹெச் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக 3xஐ நம்ம போட்டுட்டோம். இந்த ஹெச் ஆஃப் எக்ஸை தூக்கிட்டு என்ன போடுறோம்? 3x அதனுடைய ஆன்சரை நம்ம தூக்கி போடுறோம். இப்போ பாருங்கள், ஒருத்தர் ஆயிட்டாங்க. இப்போ யார் தான் இப்போ ஹெச் இருந்த இடமே தெரில, எங்கேயோ போயிட்டாங்க. சரிங்களா? இப்போ ஜி மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்போ ஜி எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஜி எங்கே இருக்குது? இந்த இருக்குது. ஜி என்ன இருக்குது? ஜி வந்து ஜிங்கிறதுனால ஜியை பார்க்குறோம். என்ன இருக்குது? 1 - 2x. அதை அப்படியே போடுறோம். 1 1 போட்டாச்சு, -2 -2 போட்டாச்சு. எக்ஸ் வர்ற இடத்துல இந்த நம்பர் போடணும். எப்போவுமே அப்படி தான், எக்ஸ் வர்ற இடத்துல இந்த நம்பர் போடணும். போட்டால் என்ன, அதுதான் தனியாக கட்டியிருக்கேன். எக்ஸ் வர்ற இடத்துல என்ன போட்டாச்சு? எக்ஸை எடுத்துட்டு 3x போடுறோம். பாருங்கள், ஏற்கனவே இருந்தது என்னது? ஜி என்ன இருந்துச்சு? 1 - 2x இருந்துச்சு. அப்போ 1 - 2 எக்ஸை எடுத்துட்டு அந்த இடத்துல என்ன போடுறோம்? உள்ளே இருக்கிற நம்பர், உள்ளே என்ன இருக்குது? 3x இருக்குது. போட்டாச்சு. இப்படி போட்டால் 23,000. அதனால் கண்டிப்பாக எப்போ போட்டாலும் ப்ராக்கெட் போட்டு போடணும். போட்டிங்கன்னா பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்துட்டு 1 - 2 of 3x, அதுதான் அந்த லைனில் எழுதியிருக்கிறோம். இப்போ இதில் எத்தனை உறுப்பு இருக்குது? எப்போவுமே ப்ளஸ் மைனஸ் வச்சு உறுப்புகள் பிரியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ப்ளஸ் மைனஸ் வச்சு உறுப்புகள் பிரியும். 1 ஒரு உறுப்பு, இதெல்லாம் இன்னொரு உறுப்பு. சரியா? அப்போ இதை பெருக்கிடலாம். 2 3 6. ஸோ 1 - 2 3 6 எக்ஸ் மீதி உள்ளதை சேர்த்து எழுதிட்டோம். இப்போ இதில் 2 உறுப்பு இருக்குது. சரியா? மைனஸ்க்கு இந்த பக்கம் உள்ளது ஒரு உறுப்பு, இந்த பக்கம் உள்ளது ஒரு உறுப்பு. இதுக்கு மேலே இது சுருக்க முடியாது. ஏன்னா இது எக்ஸ் சேர்ந்துருக்கு, 1 வந்து எக்ஸ் சேராமல் இருக்குது. எக்ஸை எக்ஸு கூட தான் சேர்க்க முடியும், நம்பரை நம்பர் கூட தான் சேர்க்க முடியும். ஸோ எக்ஸையும் நம்பரையும் நம்மளால் கூட்டவும் முடியாது, கழிக்கவும் முடியாது. ஸோ இதுதான் ஃபைனல், அதை வச்சுக்கோங்க. இதுதான் எதனுடைய ஆன்சர்? ஜி ஆஃப் ஹெச்சுக்கு வந்த ஆன்சர் இது. ஜி ஆஃப் ஹெச்சுக்கு வந்த ஆன்சர் இது. ஜி ஆஃப் ஹெச் எங்கே வந்தாலும் அதுக்கு என்ன போட்டுடலாம்? 1 - 6x போட்டுடலாம். ஓகேங்களா? சரி, இப்போ ப்ராக்கெட் முடிச்சிட்டோம், ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. எப்பவுமே ஃபஸ்ட்டு ப்ராக்கெட், அப்புறம் மொத்தமாக லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ள மொத்தத்தை கண்டுபிடிக்கணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மொத்தம் என்ன இருக்குது நான் ரவுண்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை அப்படியே பார்த்து எழுதணும். இந்த எழுதியிருக்கேன் நான் f of g of h, அதை மொத்தமாக பார்த்து எழுதியிருக்கிறோம். எப்போவுமே யார் கூட மோத விடுவோம்? எக்ஸ் கூட. இங்கே பாரு, ப்ராக்கெட்டை கண்டுபிடிச்சி எக்ஸ் கூட மோத விட்டோம். இப்போ மொத்தமாக எழுதி எக்ஸ் கூட மோத விட்டோம். அதே கதை தான். எக்ஸ் யாருக்கிட்ட போகும்? பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட போயிட்டு அடுத்தவங்கள வெளியில் தள்ளிரும் அப்படின்னு சொன்னேன். இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், எப்போவுமே ரெண்டு உறுப்பு தான். எஃப் ஒரு உறுப்பு, ப்ராக்கெட்டில் உள்ளது ஒரு உறுப்பாக தான் எடுத்துக்கணும். இதில் உள்ள ரெண்டு பேர் இருந்தாலும் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு உறுப்பாக மாறிட்டாங்க. ஸோ ப்ராக்கெட்டில் உள்ளது ஒரு உறுப்பு, இதில் எஃப் ஒரு உறுப்பு, ஜி ஆஃப் ஹெச் இன்னொரு உறுப்பு. எக்ஸுக்கிட்ட கேட்குறோம், நீ எஃப் கிட்ட போறியா ஜி ஆஃப் ஹெச் கிட்ட போறியான்னா எக்ஸ் யாருக்கிட்ட போயிடும்? ஜி ஆஃப் ஹெச் கிட்ட தான் போகும். யாரை வெளியில் தள்ளிரும்? எஃப்ஐ வெளியில் தள்ளிரும். ஸோ எஃப் பாவமாக வெளியே கிடக்குது.
எக்ஸ் யார் கூட உள்ளே போயிருச்சு? ஜி ஆஃப் ஹெச் கூட உள்ளே போய் உட்காந்துக்கிடுச்சு. ஓகேங்களா? சரி, இப்போது என்ன செய்கிறோம்? ஜி ஆஃப் ஹெச் பார்த்த உடனே தெரியுது, வெளியே உள்ளது பாவமாக வெளியே இருக்கட்டும். சரியா? ஜி ஆஃப் ஹெச் அப்படின்னா மேலே தேடி பாருங்கள், எஃப் இருக்குது, ஜி இருக்குது, ஹெச் இருக்குது. ஆனால் ஜி ஆஃப் ஹெச் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்த நம்பர் அங்கே இல்லை. அது நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்கள். ஜி ஆஃப் ஹெச்சுக்கு ஆன்சர் இந்த இருக்குது. சரியா? அப்போ ஜி ஆஃப் ஹெச்சை தூக்கிட்டு அதுக்குள்ளே விடையை இங்கே எழுதிடுறோம். இங்கேயும் அதே மாதிரி தான் ஹெச் ஆஃப் எக்ஸை தூக்கிட்டு அந்த விடையை போட்டோம்ல, அதே மாதிரி உள்ளே உள்ள இதை தூக்கிட்டு என்ன போடுறோம்? அதுக்கு வந்து ஆன்சரை போடுறோம். எப்போவுமே நெக்ஸ்ட் ஸ்டெப் எழுதும்போது ப்ரிவியஸ் ஸ்டெப்பை தான் பார்க்கணும், முன்னால் உள்ளதை பார்க்கக்கூடாது. இப்போ இந்த ஸ்டெப்பை பாருங்கள், என்ன இருக்குது சைடில்? எஃப் இருக்குது. எஃப் இருந்தால் என்ன பண்ணணும்? எஃப்பை பார்க்கணும். எஃப் என்ன இருக்குது? 2x + 3 இருக்குது. இதுதான் அப்ளை பண்ண போகிறோம். முதல்ல 2 போடுறோம். எக்ஸ் வர்ற இடத்துல எக்ஸை எடுத்துட்டு என்ன போடணும்னு சொன்னேன்? எக்ஸை தூக்கிட்டு உள்ளே உள்ள ஆன்சர், உள்ளே என்ன இருக்குது? 1 - 6x, 1 - 6xஐ போடுறோம். 2 into bracket 1 - 6x + 3. ஓகேங்களா? சரி, இப்போ பாருங்கள், இதில் எத்தனை உறுப்பு இருக்குது? இந்த இருக்குது. அப்போ இந்த 2 வந்து 2க்கு ஓ 2 2 2 6 12 எக்ஸு மைனஸ் இருந்தால் மைனஸ் போட்டுடணும், ப்ளஸ் 3 அதை அப்படியே போட்டிருக்கிறோம். இப்போ இதில் பாருங்கள், 3 உறுப்பு இருக்குது. சரியா? ப்ளஸ் மைனஸ்க்கு முன்னால் கோடு போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். அப்போ ப்ளஸ் 3 ஒரு நம்பர், மைனஸ் 2x இன்னொரு நம்பர், இந்த ரெண்டு வெறும் நம்பர். எதெல்லாம் சாதா நம்பர்னு பாருங்கள். ப்ளஸ் 3 ப்ளஸ் 2, இது ரெண்டும் வெறும் நம்பர். ஸோ இந்த ரெண்டையும் கூட்டிடலாம். 3ஐயும் ரெண்டையும் கூட்டினா 5. ஆனால் இதை அது கூட கூட்ட முடியாது, ஏன்னா இது கூட எக்ஸ் இருக்குது. எக்ஸ் சேர்ந்த நம்பரை எக்ஸ் இல்லாத நம்பர் கூட கூட்டவோ கழிக்கவோ முடியாது. அப்போ லெஃப்ட் சைடு முடிஞ்சிருச்சு. இது ஈக்குவேஷன் நம்பர் 1. இடது பக்கம் முடிச்சிட்டுனா அதுக்கு ஈக்குவேஷன் நம்பர் என்ன கொடுத்துடலாம்? 1. அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடு எழுதுகிறோம். ஃபஸ்ட்டு என்ன போடணும்னு சொன்னேன்? ப்ராக்கெட். அதே தான். இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குது? F of G. அப்போ எஃப் ஆஃப் ஜியை யார் கூட மோத விடுறோம்? எக்ஸ் கூட. பக்கத்தில் சேர்ந்துக்கும். ஜி ஆஃப் எக்ஸ் உள்ளே உட்காந்துக்கிடுச்சு, எஃப்பை வெளியில் தள்ளிடுச்சு. எப்போவுமே உள்ளே உள்ளதுக்கு அதுக்குள்ளே ஆன்சர் போடுவோம். ஜி ஆஃப் எக்ஸ் எங்கே இருக்குது? மேலே g of x 1 - 2x, அதை போட்டாச்சு. அடுத்து இங்கே பாருங்கள் என்ன இருக்குது? எஃப். எஃப்னா எஃப் எடுத்து பார்க்கணும். எங்கே இருக்குது? இந்த இருக்குது. என்ன போடணும்? 2x + 3. எப்போவுமே எக்ஸை எடுத்துட்டு எக்ஸ் வர்ற இடத்துல உள்ளே உள்ள நம்பரை ப்ராக்கெட்டில் போடணும். என்ன இருக்குது? 1 - 2x. அப்போது அதை அப்படியே எழுதியிருக்கிறேன். உள்ளே பெருக்கிக்கோங்க. ஓ 2 2, அடுத்தது 2 2 4, மைனஸை போட்டுக்கோங்க, எக்ஸை போட்டுக்கோங்க, அதை அப்படியே எழுதிக்கோங்க. ஏன்னா அந்த 2 ப்ராக்கெட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், இந்த 3க்கு சொந்தம் கிடையாது. ஸோ 3 அப்படியே தான் எழுதணும்.
2வை இந்த ரெண்டு நம்பர் கூட மட்டும்தான் பெருக்கி எழுதணும். இங்கேயும் அப்படி தான். இந்த 2 ப்ராக்கெட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், இவங்களுக்கு சொந்தம் கிடையாது. ஸோ இந்த ரெண்டு நம்பரை மட்டும்தான் 2வால் பெருக்கி எழுதணும். பெருக்கிக்கோங்க. 1 2 are 2 minus 2 2 are 4x. இது வந்து வெளியில் உள்ளது, ஸோ அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ இதில் எத்தனை இருக்குது? 3 உறுப்பு இருக்குது. இது 2, இது 3. இதுலேயும் எக்ஸ் இல்லை, இதுலேயும் எக்ஸ் இல்லை. ஸோ ரெண்டையும் மூணையும் கூட்டி 5ன்னு எழுதிடலாம். இது எக்ஸ் சேர்ந்த நம்பர், அதை அப்படியே -4xஐ அப்படியே எழுதிடணும், -4xன்னு. அடுத்தது ப்ராக்கெட் முடிச்சிட்டோம். இதுக்கு மேலே இது எக்ஸ் சேர்ந்தது சேராதது கூட்டவோ கழிக்கவோ முடியாது. இப்போ மொத்தமாக செய்யணும். மொத்தமாக G f of g of h இதை அப்படியே பார்த்துங்க எழுதி எக்ஸ் கூட மோத விடுறோம். இதில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ப்ராக்கெட்டில் உள்ளது இவ்வளவும் சேர்த்து ஒரு ஆள், ஹெச் இன்னொரு ஆள். எக்ஸுக்கிட்ட கேட்டால் எக்ஸ் யார் கூட சேர்ந்துக்கும்? ஹெச் ஆஃப் எக்ஸாக உள்ளே உட்காந்துக்கிடுச்சு. இதை எங்கே செஞ்சிருச்சு? வெளியே தள்ளிடுச்சு. எப்போவுமே உள்ளே இருக்கிறதுக்கு பதிலாக இதை போட்டுருவோம். ஹெச் ஆஃப் எக்ஸ் மேலே இருக்குது பாருங்கள், 3x, அதை போட்டாச்சு. இப்போ வெளியே என்ன இருக்குது? F of G. இந்த எஃப் ஆஃப் ஜி ப்ராக்கெட் வந்து அதுக்கு முந்தின ஸ்டெப்பில் உள்ள ஆன்சர் தான் ப்ராக்கெட். இங்கே பாருங்கள், எஃப் ஆஃப் ஜிக்கு ஆன்சர் என்ன? 5 மைனஸ் 4x. அப்போ எஃப் ஆஃப் ஜின்னா என்னது? 5 மைனஸ் 4x. அதே மாதிரி தான் எக்ஸ் வர இடத்துல என்ன செய்யணும்? எக்ஸை அழிச்சிட்டு உள்ள என்ன இருக்குது? 3x இருக்குது. ஸோ ப்ராக்கெட்டில் 3x போடுறோம். இதை தான் அப்படியே இந்த லைனில் எழுதியிருக்கிறேன். 5 மைனஸ் இந்த 4 ப்ராக்கெட்டுக்குள்ளே உள்ளதுக்கு மட்டும் சொந்தம். நான் 3 12x. இதுக்கு மேலே இது எக்ஸ் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இது எக்ஸ் சேர்ந்தது, இது எக்ஸ் சேராதது, கூட்டவோ கழிக்கவோ முடியாது. ரைட் ஹேண்ட் சைடு முடிஞ்சு போச்சு. ஃபஸ்ட்டு பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடு ப்ராக்கெட் மொத்தம், ரைட் ஹேண்ட் சைடு ப்ராக்கெட் அப்புறம் மொத்தம். இப்போ எல்லாம் முடிச்சிட்டோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடை 1ன்னு எடுத்திருக்கிறேன், ரைட் ஹேண்ட் சைடை 2ன்னு எடுத்திருக்கேன். ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். 5 மைனஸ் 12x, 5 minus 12x. 1 மற்றும் 2இலிருந்து இந்த லைனை எழுதி என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு எழுதிடலாம். ரொம்ப ஈஸியான கணக்கு தான், ரொம்ப சிம்பிள் தான். Thank you.